அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. பிறருக்கு உதவி செய்தல். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவருக்கொருவர் கருணை புரிவதிலும் அன்பு செலுத்துவதிலும் இரக்கம் காட்டுவதிலும் உண்மையான நம்பிக்கையாளர்களை ஓர் உடலை போன்று நீ காண்பாய். உடலின் ஓர் உறுப்பு சுகவீனமடைந்தால் அதனுடன் மற்ற உறுப்புகளும் சேர்ந்து கொண்டு உறங்காமல் விழித்து கொண்டிருக்கின்றன. அத்துடன் உடல் முழுவதும் காய்ச்சலும் கண்டுவிடுகின்றது. இந்த செய்தி நுஅமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே 6011 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இஸ்லாமிய மார்க்கம் பிறருக்கு உதவி செய்கின்ற விஷயத்தில் தெளிவானதொரு வழிகாட்டுதலை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. நன்மையான காரியத்திலும் இறையச்சத்திலும் அல்லாஹ்வை அச்சப்படுகின்ற விஷயத்திலும் நீங்கள் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ளுங்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் 6 வசனம் 2 பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மனிதர்களாகிய நாம் நம்முடைய சகல காரியங்களிலேயும் ஒருவருக்கொருவர் உதவி புரிந்து வாழ வேண்டும் என்பதை இந்த வசனம் நமக்கு வழிகாட்டி தருகிறது, வலியுறுத்துகிறது. சமுதாயத்தின் அங்கத்தினர்கள் ஒவ்வொருவருக்கும் இன்றைய காலகட்டத்தில் தேவைப்படுகின்ற மிக முக்கியமான அத்தியாவசியமாக இருக்க வேண்டிய உணர்வு இது. வீடு, தொழில், சமூக வாழ்க்கை அனைத்து துறைகளிலேயும் நாம் உதவி புரியும் உணர்வோடு செயல்பட்டோம் என்றால் நம்மை போல நிம்மதியான மனிதர்கள் வேறு யாரும் இருக்க முடியாது. நம்மை போல வெற்றியாளரும் யாரும் இருக்க முடியாது. உலகில் நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன், நான் யாருக்கும் உதவ மாட்டேன் என்று சொல்பவர் உண்மையில் அவர் மனிதனா என்பது சந்தேகத்துக்குரியதாக தான் பார்க்கப்படுகிறது. நம்மால் முடிந்தளவு பொருளாதாரத்தாலும் கல்வியாலும் உணவாலும் பிறருக்கு உதவி செய்கின்ற உயர்ந்த குணத்தை நமதாக்கி கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹுவால் படைக்கப்பட்ட அனைத்து படைப்புகளும் ஏதாவது ஒரு வகையிலே பிறருக்கு உதவி புரியும் நிலையில் இருப்பதை நாம் பூமியிலே காண்கின்ற காட்சிகள் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. தனக்கு ஏற்படும் காயங்களுக்கு கூட அந்த காயங்களை மருந்திடாமல், தமக்கு ஏற்படுகின்ற காயங்களை கூட பாராமல் தன் எஜமானனை பாதுகாக்க பல மைல் தூரம் சுமந்து செல்கின்ற குதிரை, நாம் போடுகின்ற ஒரு சில உணவு தானியத்திற்காக காலமெல்லாம் முழுக்க நன்றி விசுவாசத்தை வெளிப்படுகின்ற ஜீவராசிகளை பார்க்கிறோம். எதுவும் தராவிட்டாலும் கிடைக்கிற காகிதத்தை தின்று கொண்டு நம்முடைய பொதிகளை சுமக்கின்ற ஜீவராசிகளும் உண்டு. இப்படி உலகத்தினுடைய நிலைப்பாடு அமையப்பெற்றிருக்கின்ற போது நாம் ஒரு தெளிவான நிலைப்பாட்டை எடுத்துக்கொள்ள வேண்டும். உலகில் வாழும் ஒவ்வொருவரும் தன் சகோதரனுக்கு நல்ல விஷயங்களின் பக்கம் வழிகாட்ட வேண்டும். அதில் அவருக்கு உதவி செய்ய வேண்டும். அவருக்கு ஆபத்து ஏற்படுகின்ற விஷயங்களை எச்சரிக்க வேண்டும். அதிலே இருந்து அவரை காப்பாற்ற முயல வேண்டும். இதுதான் ஒரு விசுவாசிக்கு உண்டான உயர்ந்த பண்புகளாக இஸ்லாம் காட்டுகிறது. தனக்கு விரும்புவதை தன் சகோதரனுக்கும் விரும்பும் வரை உங்களில் ஒருவரும் விசுவாசியாக ஆக முடியாது என்கின்ற நபிமொழியையும் அடிப்படையாக வைத்து இன்னும் எண்ணற்ற உபதேசங்களையும் நாம் பார்க்கின்ற போது நம்முடைய வாழ்க்கையில் ஒருவருக்கொருவர் ஏதாவது ஒரு வகையிலே உதவி ஒத்தாசை என்கின்ற நிலையிலே நம்முடைய வாழ்க்கை அமையப்பெற வேண்டும். புனிதமான ரமலான் மாதத்தில் நம்மை விட கீழ்நிலையில் உள்ளவர்களை பார்த்து அவருக்குண்டான தேவைகளுக்கு ஏதாவது நம்மால் வழிவகை செய்ய முடியுமா, அதற்காக வேண்டி யாரிடத்திலாவது பரிந்துரை செய்ய முடியுமா என்கின்ற ரீதியிலே நம்முடைய நிலைப்பாடுகளை உருவாக்கி கொண்டு வாழ தலைப்பட வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா காலமெல்லாம் பிறருக்கு உதவுகின்ற நல்லோர்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் ஆக்கி தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.